உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எக்கச்சக்கமான வலிகளால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த வலிகள்லாம் போக்குறதுக்கு ரெண்டே நிமிஷம் போதுங்க. என்னங்க சொல்கிறீங்க, ரெண்டு நிமிஷத்தில் எல்லா வலியும் போக்க முடியுமா? ஆமாங்க, மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, இரண்டு நிமிஷத்தில் நீங்களே உங்கள் வலியை குணமாக்கிக்கலாம்.
இப்போ நல்ல வெயில் காலம்.
ம்
இந்த வெயில் காலத்துல உணவு எப்படி இருக்கணும்? ஏன்னா வெயில் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தண்ணி இயல்பாகவே நிறைய குடிக்கிறோம். குளிர்காலம் அப்படின்னா நிறைய உணவுகளை சாப்பிட்றோம்.
ம்
அப்ப நிச்சயமா இயற்கையே பாருங்க, வெயில் காலத்துல எந்த மாதிரி உணவு இருக்கணும், குளிர்காலத்துல எந்த மாதிரி ஒரு உணவு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் அழகா டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அப்ப இந்த வெயில் காலத்துல எந்த மாதிரி உணவு வகைகளை நம்ம வந்து ஏற்படுத்திக்கிட்டோம்னா உடலுக்கு ஆரோக்கியமா இருக்கும், நன்மை தரும். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பாருங்கள், கோடை காலத்துக்கு ஏற்ற உணவுகள் அப்படின்னா கண்டிப்பாக நீர்ச்சத்து நிறைந்த உணவுகள் தான். அதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த உடம்புல நிறைய நீர் வெளியேறிட்டே இருக்குங்க. எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான தாது உப்புக்கள் எல்லாமே சேர்ந்து உடம்புல நீரோடு சேர்ந்து, அது வியர்வையாக இருக்கலாம், சிறுநீராக இருக்கலாம், இது மாதிரி பல விதங்களில் உடம்பு லாஸ் ஆகுது. உடம்பு தண்ணீர் சத்தை இழக்கும் போதே இந்த முக்கியமான தாதுக்களையும் சேர்த்து இழந்து விடுவதனால் சீக்கிரம் நம்ம சோர்வாயிடுறோங்க. அப்போ இதை ஈடுகட்டுறதுக்கு வந்து தண்ணீர் குடிக்கிறது அப்படிங்கிறது மூலமாக நம்ம வந்து இதை ஈடுகட்டிக்க முடியும். பாருங்கள், முக்கியமான உணவில் தண்ணீர் வந்து உணவில் நான் சேர்த்து சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், உணவை குடி நீரை உண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. உணவை குடி நீரை உண் அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணீரை வந்து ஒரு திடப்பொருளை சாப்பிட்டால் நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க? உதாரணத்துக்கு ஒரு இட்லி சாப்பிட்றீங்க, எப்படி ஒரு சின்ன சின்ன பின் பிஞ்சாக கட் பண்ணி மென்ன மென்று சுவைத்து சாப்பிட்றோம் இல்லையா? தண்ணீருக்கு அந்த மாதிரியான ஒரு மரியாதையை நம்ம தர வேணும், அந்த மாதிரியான முக்கியத்துவம் தர வேணும். சில பேர் வந்து பாருங்கள், கட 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 கடக்குன்னு அப்படியே தண்ணீரை உள்ளே தள்ளுறாங்க. அது எந்த விதத்துலையும் வந்து உடம்பு அப்படியே ஏற்றுக்கொள்வதே இல்லைங்க. பொதுவாக அப்படி தண்ணி குடிக்கிற முறையை முறையை தவறுன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு தண்ணீரை வந்து ஒரு சிப் குடிச்சிங்கன்னா கூட அது நிதானமாக உமிழ்நீர் கலந்து சாப்பிட வேணும். நம்முடைய உமிழ்நீரில் அவ்வளோ விஷயம் இருக்குது. இன்னொன்றுங்க, உமிழ்நீர் கலக்காத எந்த ஒன்றையும், அது தண்ணீராக இருந்தாலும் சரி, நம்ம உடம்பு ஏற்றுக்கொள்வதே இல்லை. அப்போ உமிழ்நீர் கலந்து போகணும்னா நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் சிப்பாக, ஒரு டீ காப்பியெல்லாம் சாப்பிடும்போது எப்படி ஒவ்வொரு சிப்பாக சாப்பிட்றோம் இல்லையா, அதை போல் நீங்கள் சுவைத்து ஒவ்வொரு சிப்பாக குடிச்சிங்க அப்படின்னா தண்ணீர் ஒரு சிறந்த உணவுங்க. தண்ணீரை நீங்கள் இப்படி இந்த விதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா தாகம் வந்து சீக்கிரம் வந்து அமைதிப்படும். அதிகமான நாக்கு வறட்சி இதெல்லாம் தொண்டை வறண்டு போவதனால சொல்கிறாங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த முறையை கையாளணும். ஏன்னா நீரின்றி அமையாத உலகு. அதனால் முதல் உணவு எதுன்னு கேட்டிங்கன்னா தண்ணீர் தான். அப்போ தண்ணீரை இந்த முறையில் கொஞ்சமாக குடிங்க. இப்போ நிறைய லிட்டர் கணக்கில் தண்ணியை அப்படியே கடகடன்னு முழுங்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமாக சிப் சிப்பாக குடிச்சிங்க அப்படின்னா இரண்டு மூன்று டம்ளருக்குள்ளேயே உங்களுக்கு தண்ணீரோட தேவை நிறைவு செய்யும். இன்னொன்று, தண்ணீரை கூடிய முக்கியமான சத்து நான் சொன்னேன், நிறைய எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாம் வந்து நம்ம உடம்பை விரயப்படுத்துது. அப்போ அந்த எலக்ட்ரோலைட்ஸ் எல்லாம் விரயமானதையெல்லாம் மறுபடியும் நம்ம உடம்பு ஈடு கட்டிக்கணும் அப்படின்னா தண்ணீர்லேயே அது கிடைக்குங்க, தண்ணீர்லேயே இருக்குது. அதை நம்ம அப்படி முறையாக குடித்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக சுவைத்து குடிக்கும்போது நம்ம உடம்பு ஏற்றுக்கும். இதுக்கப்புறம் வாழைப்பழம் வந்து ஒரு சிறந்த உணவு. இந்த கோடை காலங்களில் வாழைப்பழம் வந்து எனக்கு கேட்டால் ஒரு வேளை உணவாக கூட வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளலாம். இரண்டு வாழைப்பழம் கூட நீங்கள் நிதானமாக சுவைத்து சாப்பிட்டீங்கன்னா அதில் மெக்னீசியம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இந்த எலக்ட்ரோலைட் சொன்னோம் இல்லையா, நம்ம உடம்பு நிறைய லாஸ் ஆகக்கூடிய ஒரு சத்தில் மெக்னீசியம்னு ஒன்று வாழைப்பழத்தில் அது நிறைய இருக்குது. தக்காளி லைகோபின் அப்படிங்கிற சத்துக்கள் நிறைய இருக்குங்க. தக்காளி வந்து நீங்கள் வந்து ஜூஸாக கூட பயன்படுத்தலாம். அதே மாதிரி நல்லா மென்று சுவைத்து சாப்பிடலாம். மாதுளம்பழம், கேரட், இது எல்லாமே வந்து பாருங்கள், நான் சொல்கிறது இது இயல்பாகவே காய்கறிகளில் பழங்கள்லேயே நம்முடைய என்னெல்லாம் சத்து நம்ம இழப்போமோ இந்த கோடை காலத்தில் அதிகமாக விரயமாகிறது எல்லாம் ஈடுகட்டக்கூடியதாக இந்த இதுகள்லாம் இருக்குது. அதே போல் மோர் இருக்குது பாருங்கள். நாம் என்ன சொல்கிறீங்க, இந்த வெண்ணெய் எடுத்து கடைந்து எடுத்துக்கப்புறம் கிடச்சிருக்கிற மோர் தான் சரியானது. நிறைய வீடுகள் என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னா, தயிரையவே வந்து மோராக்கிடுது. அதாவது தயிரே நிறைய தண்ணி ஊற்றி ஒரு கலக்கு கலக்கியாச்சுன்னு அது மோர் நினச்சி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே அது தயிரில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கப்பட்ட தயிர் அப்படி தான் அதை சொல்லணும். அப்போ வெண்ணெய் என்பது எடுத்து விட்டு பயன்படுத்துனீங்கன்னா இது வந்து உடம்புல இளம்பு நீர்ச்சத்தை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கு உதவும். மோர் ஒரு தலை சிறந்த ஒரு உணவு. அதே போல் கம்பம் கூழ் என்பது எடுத்துக்கலாங்க. மூன்று வேளையுமே வந்து பாருங்கள், மசாலாக்கள் இல்லாமல் ஒன்று இயற்கை உணவாக எடுத்துக்கோங்க. இல்லை நீர்ச்சத்து உள்ள நார்ச்சத்து உள்ள காய்கறி, புடலங்காய், சுரக்காய், பீர்க்கங்காய் இதெல்லாம் இருக்குங்களா, இந்த மாதிரியான காய்கறிகளை வந்து உணவில் எடுத்துக்கோங்க. முடிந்த வரைக்கும் இந்த கோடை காலங்களில் காரம் குறைவாக, அதாவது புளிப்பு காரத்தை மிக குறைந்த அளவு பயன்படுத்துங்க. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தை சமாளிப்பதற்கு மிக ஏற்றதாக இருக்கும். நான் திரும்ப சொல்கிறேன், கடைசியாக சொல்லக்கூடியது என்ன கேட்டிங்கன்னா, நீர் தான் ஒரு பிரதான உணவாக நீங்கள் வச்சுக்கிங்க. கோடைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீரில் உடம்பு தேவையான அளவு சத்துக்களை பராமரிக்கிறது, சமநிலைப்படுத்துகிறது என்றால் இதற்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம சாப்பிடக்கூடிய நீர்ச்சத்துள்ள நார்ச்சத்துள்ள காய்கறிகள், பழங்கள் இவற்றின் மூலமாகவே நம்ம கோடையை வந்து எளிதாக சமாளித்து விடலாம். இது ஒரு சிறந்த வழிகாட்டுதலாக உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எக்கச்சக்கமான வலிகளால் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் இந்த வலிகள்லாம் போக்குறதுக்கு ரெண்டே நிமிஷம் போதுங்க. என்னங்க சொல்கிறீங்க, ரெண்டு நிமிஷத்தில் எல்லா வலியும் போக்க முடியுமா? ஆமாங்க. மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, இது வரைக்கும் எவ்வளவோ லட்சக்கணக்கில் செலவு செய்திருப்போம். எந்த ஒரு வலிகளை வந்து போக்கவே முடியலன்னு கஷ்டப்பட்டுலாம் இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி தொல்லைகள் இனிமேல் இல்லைங்க. இரண்டு நிமிஷத்தில் நீங்களே உங்கள் வலியை குணமாக்கிக்கலாம். கோது தெரப்பி முழுக்க முழுக்க இயற்கையான வழிமுறை. வலி இருக்கக்கூடிய இடம் என்பது மரத்துடைய கிளைகளை வெட்டுற மாதிரி தான். ஆனால் வேரையவே கட் பண்ணும்போது மொத்த இதுவும் எப்படி கிளியர் ஆகுதோ அதே போல் வலி உள்ள இடத்திற்கான சிகிச்சை என்பது வேறொரு இடத்தில் இருக்கிறது. நம்முடைய கோது தெரப்பி நம்ம தொன்மையான வழிமுறை என்பது நமக்கு இதைத்தான் எளிமையாக கற்றுக் கொடுக்குதுங்க. இந்த கலை யார் வேண்டுமானாலும் எளிமையாக கற்றுக்கிறதுக்காக நம்ம உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம்.